வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய 2 குழந்தைகளோட பிறந்த தகவலை கொடுத்து, அவர்கள் ஜாதகம் சார்ந்த எதிர்கால பலன்கள் குறித்து விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவர்கள் கொடுத்த தகவல் அடிப்படையில் அவரோட 2 குழந்தைகளின் ராசி கட்டமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களோட நவாம்சம் கொடுக்கப்படலங்க. நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் 2 பேருக்குமே நவாம்ச அமைப்பு சிறப்பாகவே உள்ளது. நவாம்சத்தில் வந்து முதல் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா, 2 பேருக்குமே வந்து திருமணம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனை அமைப்பும் தெரியவில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா, சில கிரக சேர்க்கை வந்து திருமண அமைப்புகளில் முதல் குழந்தைக்கும் 2 பேருக்குமே சில கிரக சேர்க்கை அமைப்புகள் வந்து திருமண தாமத அமைப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் திருமண பந்தத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அப்படி எதுவுமே கிடையாதுங்க. முதல் குழந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து சில பிளட் ப்ரெஷர் அந்த இஷ்யூஸ் ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி கால் சார்ந்த, கால், கை, தோள்பட்டை சார்ந்த பிரச்சனைகள், அந்த வாயு பிடிப்பு இது போன்ற பிரச்சனைகள் முதல் குழந்தைக்கு வருவதற்கான வாய்ப்புகளும், இரண்டாவது குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் சம்மந்தப்பட்ட பிளட் ப்ரெஷர் இது போன்ற இஷ்யூஸ் வந்து இருந்து அதெல்லாம் சரியாகும். அது குழந்தை பருவத்தில் இருந்து சரியாகக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. மற்றபடி 2 பேருக்குமே வந்து பெரிய அளவில் பிரச்சனைக்குரிய அமைப்புகள் இல்லை. நவாம்சம் சிறப்பாகவே உள்ளது. அவர்களுடைய ராசி கட்டத்தை பொறுத்து அவர்களுடைய வாழ்வு எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து முதல் குழந்தை அவர்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் மிதுன ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காருங்க. அவரோட லக்னத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இதில் கேது வந்து புஷ்கர நவாம்ச பாதத்தில் சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்குங்க. இதில் வந்து இது போன்ற அமைப்பில் உள்ளவங்களாம் எது மாதிரி துறையில் சிறந்து விளங்க முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ சுக்கிரன் கேது இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கலைத்துறை, விளையாட்டுத்துறை, ஆன்மீக ஈடுபாடு, இது போன்ற மீடியா, வெளிநாடு அமைப்புகள், இது மாதிரி அமைப்புகளில் வந்து இல்லைன்னா உயர் வணிகம் இது போன்ற செயல்பாடுகள் வந்து நீங்கள் செயல்படுறப்ப நல்ல சிறப்பாக செயல்பட முடியும். உங்களுக்கு லக்னத்திலேயே அதுவும் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான பலன்களை இது கொடுக்கும். இது என்னென்னா உங்களுக்கு கால் சம்மந்தப்பட்ட சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவருடைய 2ஆம் அதிபதியான புதன் வந்து நீச்சமாகவும் 5ஆம் அதிபதியும் நீச்சமாகவும் இருக்குது. தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு குடும்ப அமைப்பில், தந்தை சார்ந்த அமைப்பில் வந்து ஒரு வலுவில்லாத ஒரு பலன் அமைப்பு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதே நேரம் 3ஆம் அதிபதி சந்திரன் 2ஆம் இடத்துல வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இவர் இளைய சகோதர அமைப்பு, சகோதர சகோதரி அமைப்பு வந்ததுக்கு பிறகு இவரோட குடும்ப அமைப்பு வலுவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் இவருக்கு தாய் செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல வந்து வக்கரமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாயோட உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கவனம் தேவை இருக்கும். அதே போல் 4ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் இவருக்கு சிறப்பாக வலுவான அமைப்பாக இருக்குது. நீச்சபங்க யோகம் இருக்குது. சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தாலும் கூட இவருக்கு 11ஆம் இடம் சார்ந்து, 11ஆம் இடம்னாலே ஜோதிடம், ஆன்மீகம், வெளிதேச அமைப்புகள், இது போன்ற வந்து உயர் வணிக அமைப்புகள், இது போன்ற அமைப்புகள் வந்து ஷேர் மார்க்கெட்டிங், இது போன்ற உயர் சம்மந்தப்பட்ட வணிக அமைப்புகளில் சிறப்பாக அவர்களால் குலைச்ச முடியும். இது வந்து தாய் வந்து 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் வக்கரமாக இருக்குது. தாய் ஆரோக்கியம் சற்று கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் தந்தை ஆரோக்கியமும் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. 4ம் 5ம் சேர்ந்தே வந்து 11ஆம் இடத்துல அவங்க சேர்ந்து இது போன்ற ஜோதிடம், உயர் வணிகம், இது போன்ற வெளிநாடு சார்ந்த தொடர்பு அமைப்புகளில் சேர்ந்து செயல்படுறப்ப அது போன்ற குறைபாடுகளை சற்று தவிர்க்க முடியும். அதே போல் இவரோட 6ஆம் அதிபதியான சுக்கிரனும் இவர் வந்து சுயமாகவே வேலை செய்யக்கூடிய திறன் படைத்தவராக இருப்பார். அதே போல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில தொடக்கத்தில் வந்து இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். அதே போல் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள நேரிடும். இவரோட 9ஆம் அதிபதியான சனி வந்து இங்கே 6ல் உச்சமாக இருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி 9ஆம் இடம்னாலே நீங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட அமைப்பு, டீச்சிங் சம்மந்தப்பட்ட அமைப்பு, இது போன்ற அமைப்பில் இவருக்கு வந்து கல்வி வந்து அவ்வளோ சிறப்பாக அமைவதற்கான தொடக்கத்தில் நிறைய தடைகள் அமைப்புகள் தான் தெரியுது. செவ்வாய் வக்கரமாக வேறு இருக்காரு, 5ஆம் இடம் வேறு நீச்சமாக இருக்குது. தொடக்கத்தில் கல்வி கொஞ்சம் வந்து தடுமாற்றத்தோடு படிப்பாருங்க. ஆனால் 6ஆம் இடத்துல சனி உச்சமாக இருக்கிறதுனாலையும் மற்றும் ஏதோ இவர் வந்து எப்படிப்பட்ட துறையில் சிறந்து விளங்க முடியும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீக துறையிலையாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், விளையாட்டு சார்ந்த அமைப்புகளில் இவர் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். அது செவ்வாய் வந்து வக்கரமாக இருந்தால் கூட அவ்வளோ சுபத்துவமான விளையாட்டை காட்டிலும் ஆன்மீகம், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், கலைத்துறை போன்ற அமைப்புகள் இவருக்கு பலன் கொடுக்கும். அதே போல் 9ஆம் அதிபதியான சனி வந்து இவருக்கு வந்து 6ல் உச்சமாக இருக்கிறதுனால 9ஆம் இடத்துக்கே உரிய விளையாட்டுத்துறை, கலைத்துறை, அதான் ஆன்மீக ஈடுபாடு, வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், இது போன்ற அமைப்புகளில் வந்து இவர் சிறப்பாக அது போன்று செயல்பட்டால் தான் வந்து, ஏன்னா சனி உச்சமாகவும் இருப்பதனால அது போன்று செயல்பட்டால் தான் இவர் வந்து பிரச்சனை அமைப்புகளிலிருந்து தவிர்க்க முடியும். சனியும் வக்கரமாகவும் இருக்கும் அமைப்பு உள்ளதனால் இவர் இது போன்ற செயல்பாடுகள் இவருக்கு பலன் தரும். அதே போல் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சமூக சீர்திருத்த அமைப்புகள், அதாவது சட்ட ஆலோசகர், இது போன்ற அமைப்புகளும் அவருக்கு பலன் தரும். ஒரு பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி சமூக அமைப்புகளை வந்து சரி செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது மத்திய அரசு சார்ந்த ஒரு தொடர்புகள் இருக்கும் பட்சத்தில் மாநில அது போன்ற அமைப்புகள் இருக்க போதும் அவர்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் இருக்கும். இல்லைன்னா ரசாயனம் சார்ந்த, வேதியியல் சார்ந்த ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் ரிலேட்டட் ஒர்க் வந்து அவர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இப்போ மோஸ்ட்லி இவருக்கு வந்து தொடக்கத்தில் கல்வி தடைகள் நிறையா இருக்குங்க. தொடக்கத்தில் தாய் தந்தை இது போன்ற பிரச்சனைகள் இருந்து சரியாகக்கூடிய அமைப்பு வலுவாக உள்ளது. நான் சொன்ன மாதிரி ஒரு ஆன்மீகம் இது போன்ற அமைப்பு, லா அமைப்பு, சட்ட அமைப்பு இது போன்றெல்லாம் சிறப்பாக செயல்பட்டால் அவங்க வந்து கலைத்துறை, விளையாட்டுத்துறை இது போன்றெல்லாம் வாய்ப்புகள் அவருக்கு சிறப்பாகவே வலுவாகவே உள்ளது. 7ஆம் இடத்துல ராகு இருந்தால் கூட இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவருக்கு திருமணம் சார்ந்து எந்த பெரிய இஷ்யூஸும் இருக்காது. அதே போல் இவருடைய 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வந்து 12ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பும் பார்த்தீங்கன்னா இவருக்கு அவ்வளோ சாதகமான அமைப்பு இல்லை. அதான் நான் சொன்ன மாதிரி இவர் வந்து வெளிநாடு சார்ந்து இயங்கும் பட்சத்தில், வெளி மாநிலம் சார்ந்து, உயர் வாணிகம் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து, இது போன்ற சமூக ஊடகம்லாம் சார்ந்து, யூடியூப், சோசியல் மீடியாலாம் சார்ந்து இயங்கும் பட்சத்தில் இது போன்ற குறைபாடுகளை சற்று தவிர்க்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இவரோட 9ஆம் அதிபதியும் 6ல் வந்து உச்சமாக இருக்கிறதுனாலையும், 10ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி அவரும் ராகும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவர் வந்து ஆரோக்கியம் சார்ந்து அதிகமான கவனம் தேவைப்படுது. அதனால் இவர் நிச்சயமாக இது போன்ற விளையாட்டு போன்ற அமைப்புகளில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. இவருக்கு மொத்த பலன்களை பார்த்தோம்னா இவரோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவருக்கு இடைநிலை கல்வி மிக மிக ஆவரேஜான ஒரு கல்வி தாங்க. அதுக்கு பின்னாடி ஓரளவு நல்லா படிப்பார். சனியும் வக்கரமாக இருக்குது, செவ்வாயும் வக்கரமாக இருக்குது. படிப்பில் வந்து அதிகமான தடைகளையும் கொடுத்தாலும் இவர் ஆனால் ஆன்மீகத்துறை, சட்டத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை இது போன்ற அமைப்புகளில் இவர் சிறப்பாக விளங்கணும். உயர் வணிகம் சார்ந்து, தொழில் சார்ந்த அமைப்புகளையும் இவரால் சிறப்பாக சாதிக்க முடியும். அதுபோன்ற சமூக ஊடகம் சார்ந்து, வெளிநாடு சார்ந்த அமைப்புகளை இவரால் சாதிக்க முடியுங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து ஒரு மாடரேட்டான ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்டடீஸ் தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்காக வந்து ஜோதிடத்தில் இது போன்ற பலன்கள் இருப்பதனால அப்படி தான் வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பேசிக் டிகிரினாச்சும் தேவை. ஒரு பேசிக் டிகிரி முடிக்கிற அளவுக்கு நீங்கள் உங்களோட கல்வித்திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். பிறகு வந்து இவர் சுயமாகவே இயங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இவருக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் விபத்து சார்ந்த கவனம் மிக மிக அதிகமாக தேவைப்படுகின்றது. இவர் வந்து இது போன்ற அமைப்புகள்லாம் கொஞ்சம் பார்த்து செயல்படுறப்ப இவர் அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் நல்ல வாயு அமைப்பு நன்றாக உள்ளது, நன்றாக வாழ்வார். கவனம் அமைப்பு அதிகமாக தேவைப்படுது, அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்தில் இவரோட ஜாதகம் வந்து சிறப்பாகவே உள்ளது. கல்வி அமைப்பு அவங்க தாய்க்கு இருந்தாங்க, கல்வியில் சிறந்து விளங்குவாருன்னா அந்த அளவுக்கான பாசிபிலிட்டிஸ் மிக மிக குறைவாக உள்ளது. அடுத்து ரெண்டாவது குழந்தை, அவரோட குழந்தையோட ஜாதக அமைப்பை பொறுத்து நம்ம அவரோட பலன்களை தெரிஞ்சுக்கலாங்க. அவரோட ஜாதக அமைப்பில் அவர் வந்து தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காங்க. அவங்க பிறந்த ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பிறந்திருக்காங்க. அதான் இப்போ லக்னாதிபதியான குரு வந்து 8ஆம் இடத்துல வந்து வக்கரமாக இருக்காரு. இது போன்றவங்க பார்த்தீங்கன்னா, நல்ல சுத்தபத்தமாக இருப்பாங்க. ரொம்ப தூய்மையை விரும்பக்கூடியவங்க, கவிதை நாட்டம், இது போன்ற எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கான இது பெரிய இருக்காது. எல்லாத்தையுமே வந்து சரியாக கலைநுட்பம் பொருந்தியவங்களா இருப்பாங்க. சரி, ஒரு வேஸ்ட் ஆகிற பொருளையும் அதை எப்படி சரியாக உபயோகப்படுத்த முடியும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் இருக்கும். இல்லை பொதுவாக லக்னாதிபதியை வச்சு எல்லாத்தையுமே நம்ம கணிச்சிட முடியுமான்னு சொல்ல முடியாது. இப்போ லக்னாதிபதி 8ல் சிறப்பாக இருந்துச்சுன்னா, அவங்க பாதுகாப்பு துறையில், மருத்துவம் சார்ந்த துறையிலலாம் வந்து சிறப்பாக விளங்குற முடியும். இந்த மாதிரி கலைத்துறையில் நடிகர் மாதிரி அமைப்பு இல்லாமல் மற்ற அமைப்புகள், திரைத்துறையில் இயக்குனராக சாதிக்கிறது, மற்ற ஃபீல்டில் வந்து writer, screen play writer, editor, இது போன்ற அமைப்புகளில் இவர் சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் 2ஆம் இடத்துல வந்து சந்திரன் வரப்ப அதான் இவர் தான் வந்து இவர் குடும்பத்தை வலுப்படுத்துறதுக்கு மிக மிக ஏற்கனவே இவரோட சகோதரர் ஜாதகத்தையும் பார்த்தோம். இவர் அவங்களோட குடும்பம் வந்து இவர் மூலமாக இவர் வந்ததுக்கப்புறம் குடும்பம் அமைப்பும் சிறப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அதே போல் இவரோட ஜாதகத்திலையும் இவர் மூலமாக குடும்ப அமைப்பு ஓரளவு சீர்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நல்லாவே இருக்குங்க. இதில் வந்து புதனும் ராகுவும் ரொம்ப ரொம்ப சுபத்துவமாக இருக்குங்க. புதன் ராகுவும் வந்து ஒரு பார்வை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இவருக்கு வந்து நிச்சயமாக அரசு தொடர்பான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இவர் வந்து மீடியா சம்மந்தப்பட்ட ஐடி ரிலேட்டட் ஒர்க்ஸில் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். இவர் கல்வி அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். 4ஆம் இடத்துல வந்து கேது, சூரியன், செவ்வாய் இருந்தால் கூட இவர் கல்வியில் சிறப்பாக செயல்பட முடியும். இவர் தாய் வந்து மேலே ரொம்ப அன்பும் பாசமும் கொண்டிருக்கின்றார். இவர் சார்ந்து தாயோட ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தந்தை ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை இருக்குங்க. மற்றபடி வந்து இவர் கல்வி வந்து சிறப்பாக கல்வி அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இவர் எப்படிப்பட்ட கல்வி இதெல்லாம் படிச்சாருன்னா நல்லா இருக்கும்னா, இவர் வந்து பேங்கிங், ஏன்னா குரு வந்து உச்சமாக இருக்கிறதுனால பேங்கிங், அக்கௌண்ட்ஸு, இது போன்ற வணிகம் சம்மந்தப்பட்ட துறைகள் வந்து இவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். அதே போல் புதனும் ராகுவும் நல்லா இருக்கிறதுனால ஐடி ரிலேட்டட் ஜாப்ஸ் வந்தாலும் இவர் வந்து அதை நிச்சயமாக எடுத்துக்கலாம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கல்வி தானே இல்லைங்க, இவர் நல்லா படிக்கக்கூடிய ஒரு, ஏன்னா ஐடி ரிலேட்டடும் இவருக்கு ஒர்க் ஆகும், இவர் மருத்துவத்துறையும் ஒர்க் ஆகும். லக்னாதிபதி சிறப்பாக இருக்கார், பேங்கிங்கும் சிறப்பாக இருக்கும். அது மாதிரி வணிகம், அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் ஒர்க்கும் சிறப்பாக இருக்கும். இவர் பிஸ்னஸ் பண்ணால் கூட இவர் சாதிக்க முடியும். அது போன்ற மிக மிக சிறப்பான ஜாதகம். இவருடைய 7ஆம் அதிபதியான புதன் மூன்றவர் ஒரு திருமணம் சார்ந்த அமைப்பில் இவருக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்து சரியாகக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. ஏன்னா கேது சூரியன் வேறு இருக்கிறதுனால இவர் ஆற்றல் அளவில் உயர்ந்திருப்பாங்க. இது போன்ற ஜாதகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அதான் வீடு வாகனம், இவங்க கேது 4ஆம் இடத்துல நிச்சயமாக இவங்க வந்ததுக்கப்புறம் வீடு வாகனம் யோகம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா தாயோட ஆரோக்கியம் நல்லா மேம்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் கல்வி அமைப்புலையும் நல்லா சிறந்து விளங்குவாங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரோட 9ஆம் அதிபதியான சூரியன் 4ஆம் இடத்துலேருந்து வருது. எல்லாமே தாய் சார்ந்த இவரோட பலன்கள் வந்து மிக மிக அமோகமாக இருக்க மாதிரி தெரியுது. மற்றும் 11ஆம் அதிபதியான இங்கே வந்து 11ஆம் அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்குது. இவர் சார்ந்து இவரோட சகோதர அமைப்பு வலுப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இவர் சகோதரர் வந்து மூத்த சகோதரர் இவர் சார்ந்து சிறப்பாக செயல்பட வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் 2ஆம் அதிபதியான சனி வந்து 12ல் மறையிறது தான் நான் சொன்ன மாதிரி தான். இவங்க குடும்பம் வந்து இது போன்ற அமைப்பில் செயல்படுற பட்சத்தில் தான் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருச்சுனாலே நீங்கள் ஒன்றும் வெளிநாட்டில் போயிருக்கணுங்க, இல்லைன்னா ஜோதிடம் போன்ற அமைப்பில் சிறந்து விளங்கணும், ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக வச்சுக்கணும். அது மாதிரி உயர் வணிகம் இல்லைன்னா பெரிய பெரிய முதலீடுகள், இன்சூரன்ஸ் அதிகமாக போட்டு வச்சுக்கணும், ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி உயர் வணிகம், பெரிய பெரிய வணிக வளாகம் நிறையா வந்து உங்கள்கிட்ட விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா நிறையா வீடு வாங்கணும். உங்களுக்கு விவசாய நிலங்கள்லாம் நிறையா இருக்கணும். அதெல்லாம் ஏன்னா அதில் விவசாய நிலங்கள்லாம் ஏக்கர் கணக்கில் இருக்கும், அதை விற்காம வச்சிருப்பாங்கல்ல. அது மாதிரி இருக்கவங்களுக்குன்னா இந்த தடை அமைப்புகள் இருக்காது. பொதுவாக 2ஆம் இடம் வந்து 12ல் மறையுது, அவங்க விவசாயம் பண்ணுறாங்க, நிறைய இடம் வந்து அவங்களுக்கு ஏக்கர் கணக்கில் இருக்குது. அப்படிங்கிறப்ப வந்து அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வந்து அது வந்து எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதாவது இது மாதிரி டெசர்ட்டு, இது மாதிரி நிறைய லேண்ட்ஸ் அவங்க மேலே இருக்கிறப்ப 12 மறைஞ்சா கூட 12ஆம் இடம் வந்து வலுவான பலன்களை தரும். இவங்க ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், அதான் பொதுவாக இது போன்ற அமைப்புகள் சமூக ஊடகம் குறிப்பாக சோசியல் மீடியாஸ்லாம் பார்த்து செயல்படுறப்ப இவங்க நல்லா சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இவர் வந்து நான் சொன்ன மாதிரி ஐடி துறையிலையும் செயல்பட முடியும், மருத்துவம் சார்ந்தும் செயல்பட முடியும், அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங், சிஏ இது போன்ற அமைப்புலையும் செயல்படுறதுக்கான நல்ல யோகமான சிறப்பான ஜாதகர். இவரோட ஆயுள் அமைப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னா 8, 10, 10ஆம் அதிபதி என்பது 3ஆம் இடத்துல வந்தாலும் சிறப்பாகவே இருக்கின்றார். இவருக்கு வந்து ஆயுள் வந்து நல்ல சிறப்பான ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பொருந்தியவராகவே இருப்பார். இவருக்கு வந்து எந்த வகையிலும் பிரச்சனைகள் அமைப்புகள் அவ்வளோ சீக்கிரம் வந்துடாதுங்க. இவர் நல்ல யோகமான ஜாதகர். இவர் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவர் குடும்பம் வந்து நல்லா வலுப்பெறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கின்றது. 2 சகோதரர்கள் அமைப்புமே வந்து சிறப்பான ஒரு யோக பலன்கள் பொருந்தியே இருக்கின்றது. நான் குறிப்பிட்டபடி முதல் ஜாதகரோட அமைப்பில் கல்வி அமைப்பில் தடை இருக்குது. ரெண்டாவது ஜாதகரோட கல்வி சிறப்பாக சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கான பலன்கள் இதுதாங்க. இது போன்று மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.